அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் பாஞ்சாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த மூன்று மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்துள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இன்றைய நாட்கள் திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆனால் நாளை நாட்கள் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கண்டிப்பாக கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, காரைக்கால் மற்றும் புதுவை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் நாளை நாட்களும் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் அடுத்த மாதம் வடகிழக்கு பருவமழை காரணமாக பெரும்பாலான இடங்களில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரில் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் குறிப்பாக மீனவர்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதி, கேரள கடலோர பகுதி, லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய மாலத்தீவு பகுதியில் சூறாவளி காற்று ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.